நம்ம நிறைய பேருக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பது நன்றாகவே தெரிந்திருக்கும். நல்ல நேரம், கெட்ட நேரம், நல்ல நாள், கெட்ட நாள் என்பது எதுவுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எது செய்தாலும் அது நமக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும். வாழ்க்கையில் இன்று முன்னேறிய பல பேர் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்தவர்கள்தான். இன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழிப்பவர்கள் நாளை நிச்சயமாக பிரம்மாண்ட வெற்றியாளராக வருவார்கள் என்பதில் ஒரு துளி அளவும் சந்தேகம் கிடையாது. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்றால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படி தீப வழிபாடு செய்வது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாக தீப வழிபாடு என்றால் அது நல்லெண்ணெய் தீப வழிபாடு மிக மிக சிறந்தது. உங்களுடைய வீட்டில் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் காரிய சித்தியும் தேவை என்றால் தினந்தோறும் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இது தவிர நம்முடைய சாஸ்திரத்தில் இன்னொரு வழிபாட்டு முறையும் சொல்லப்பட்டுள்ளது. 5 மண் அகல் தீபங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மண் அகல் தீபத்திற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து ஒரு தாம்பூலத்தட்டில் அடுக்கி வைத்து கொள்ள வேண்டும். 5 மண் அகல் விளக்குகளும் வட்ட வடிவில் அடுக்கிக் கொள்ளுங்கள். குத்து விளக்கு ஏற்றி வைத்தால் எப்படி வெளிப்பக்கம் பார்த்தது போல தீபம் சுடர்விட்டு எரியும், அதேபோல் 5 விளக்குகளையும் அடுக்கி வைத்துவிட்டு இதில் 5 வகையான எண்ணெயை ஊற்ற வேண்டும். ஒவ்வொரு அகல் விளக்கிலும் ஒவ்வொரு எண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த 5 எண்ணெய்களை ஊற்றிவிட்டு தீபமேற்றி வைத்துவிட்டு இறைவனிடம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் இருக்கக்கூடிய நேரமே சரியான பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லப்படுகிறது. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் காரிய சித்தியும் கிடைக்கும். இலுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் குலதெய்வ கடாட்சம் கிடைக்கும். மந்திரம் சீக்கிரத்தில் சித்தியாகும். வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றினால் எதிரி தொல்லை நீங்கும், நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் அகலும். விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றினால் வீட்டில் நோய் நொடி அண்டாது. சில பேருக்கு இரவில் தூக்கம் சரியாக வராது, சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த விளக்கெண்ணெய் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும், நம்முடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும். மேலே சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு எந்த விஷயம் மிக மிக அவசியமாக தேவையோ அந்த விஷயத்திற்கு குறிப்பிட்ட அந்த எண்ணெயை ஊற்றி ஒரே ஒரு மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். 5 விஷயங்களும் தேவை என்றால் 5 எண்ணெயை ஊற்றி தீபமேற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவனை வழிபாடு செய்து வர நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரத்தில் நிறைவேறும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.